ஏற்பாடு செய்திருக்கும் உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் மற்றும் வெங்களூர், இப்போ ஒவ்வொரு ஊரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சிறப்பு இருக்கும். இப்போ நீங்கள் காரைக்குடி பக்கம் சூரக்குண்டு அப்படின்னா அங்கே வந்து சூரக்குடி ஹாஸ்பிட்டல் வந்து இத்தனைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான், ப்ரைவேட் ஆஸ்பத்திரி டக்குன்னு எல்லோரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. நம்ம ஒன்றியத்தை பொறுத்தவரையில் வெங்களூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கேயும் இன்னொரு சூரக்குடி உருவாகுதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு அளித்து நமக்கு வந்து நம்ம ஒன்றியத்தில் நோய்ங்கிறது எல்லாருக்கும் வரும். நம்ம ஒன்றியத்தில் உள்ளவங்க சிறப்பாக பயனடையணும். அதே சமயத்தில் எங்கே இருந்தாலும் இப்போ எப்படி நம்ம அந்த அந்த ஊரில் பயன்படுறாங்க, இங்கே இருந்து அங்கே பிரசவத்துக்கு போகிறாங்க, அது மாதிரி எங்கே இருந்தாலும் எந்த ஊர் மக்களாக இருந்தாலும் நம்ம வெங்களூர் பிஹெச்சில் பயனடைவாங்க. இனிமேல் அது நடக்கும், இனிமேல் அது சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இது மென்மேலும் வளரணும்னு என்னோட எண்ணம். அதற்காக நானும் சரி, உங்களோட ஊராட்சி மன்றம் சரி, தலைவரும் சரி, அதுக்கு உங்களுக்கு தெரியாமையே நாங்கள் சில விஷயம் இப்போ கூட அவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ நாங்கள் முன்னாடி ஒரு பிளான் போட்டது தான், இதுக்கு ஒரு பாதை இருந்தால் பத்தாது, இன்னொன்று தேவகோட்டை யூனியனையும் ஜாயின் பண்ணால் தான் அதுலேருந்து அங்கிட்டிருந்து பல மக்கள் வருவாங்க. அப்போ பேஷண்ட் கூட வந்துட்டாங்கன்னா இன்னும் நமக்கு வந்து அதுக்கு ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய மருத்துவமனையை உருவாக்குறது, இன்னும் ஒரு பெரிய ஒரு மருத்துவமனை உருவாக்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு அதிலிருந்து ஜாயின் பண்ணி கொண்டு போய் அங்கே கண்டதீவில் சேர்க்கறதுக்கு இப்போட நேற்று ஒரு ஆணை ரோடு ரெடி பண்ணியிருக்கோம். ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்கனவே ஒரு மனு கொடுத்தாரு, அதை வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்கூலில் எடுத்தீங்களா, இந்த ஸ்கூலுக்கு ஒரு மனு கொடுத்தா அதுக்கு ஒரு ரோடு வந்திருக்கு. இப்போ ஆரம்பிச்சிருவார் ஊராட்சி மன்ற தலைவர். அது எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் நான், நம்ம வெங்களூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இனிமேல் அடையாளமே இந்த பிஹெச் தான், வெங்கல் பிஹெச் தான். நீங்கள் பாருங்கள், சூரக்குடியில் எப்படி இருக்கோ வெங்களூரில் இனிமேல் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இனிமேல் கட்டடங்களையும் நாங்கள் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். அதற்கு என்ன உட்கட்டமைப்பு, அதோட பாதுகாப்புக்கு என்ன உறுதி பண்ணணுமோ அதை எங்களோட காலத்தில் இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் மக்கள் நல்லா உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வெங்களூர் ஊராட்சியில் இப்போ நீங்கள் அங்கே நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாம் வரும்போது சொல்லுவீங்க இந்த ரோடு மோசமாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் இந்த ரோட்டில் எப்படி வரீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளோ பெரிய ஃபண்டு, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே அரசாங்கத்தை கேட்டு வாங்கி, ஏன்னா ஸ்கூல் இருக்குது, மங்களம்ங்கிற ஒரு முக்கியமான கிராமம், அதனால் ஸ்கூல் இருக்குது, இங்கே இப்போ மருத்துவமனைக்கு நீங்கள் ஈஸியாக போகலாம். இதுகளுக்கெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நான் மறுபடியும் உங்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம மருத்துவர்கள் நல்லா தான் சிறப்பாக செயல்படுறாங்க. ஆனால் நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 4 மக்கள் வந்தால் தான் தெரியும். நீங்கள் உங்களோட மருத்துவம் நல்லா இருக்குது, உங்களோட வேலைகள் நல்லா இருக்குது அப்படின்னா மக்கள் வந்து நிறைய முகாம்களை கலந்துக்கிற வைக்கணும், மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். அது ஒன்று தான் எனக்கு, அது ஒன்று தான் நம்மகிட்ட ஒரு 10-20% கம்மின்னு நினைக்கிறேன். இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தினா தான் நம்மளோட ஹாஸ்பிட்டலில் இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்மளோட மருத்துவ முகாம்கள்லாம் இந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. இதெல்லாம் எப்போ நீங்கள் பார்க்க, இந்த கர்ப்பப்பை புற்றுநோயோட பார்க்குறதுக்கு இது இருக்குன்னு அந்த நோட்டீஸில் பார்த்தேன். நீங்கள் அதுக்கு முதற்கண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பண்ணுறீங்களா? அதெல்லாம் பண்ணி எவ்வளோ பெரிய நமக்கு வாய்ப்பு அது. அதெல்லாம் இப்போ வருமுன் காப்போங்கிறது அதுதான் உண்மையிலேயே காக்கிறது, உயிரை காக்கிறது. வருமுன் காக்கிறது என்ன, ஒரு நோய் வர்றதுக்கு முன்னால் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா அந்த கர்ப்பப்பை புற்றுநோய்ங்கிறது இப்போ ஈஸியாக அந்த அவங்கள்ட்ட சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம்னா அது ஒரு பெரிய நோயே இல்லை. அதை வளர விட்டுட்டோம்னா அதுதான் பிரச்சனையாக வர்றது. அதனால் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது, எனக்கே தெரியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒன்று ஒன்று தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுகளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மக்கள்கிட்ட பக்கத்து வீடு, மூணாவது வீடு, அடுத்த ஊர், இந்த பெங்களூர் மட்டும் இல்லை, எல்லா ஊருக்குமே சொல்லணும். ஒரு கேம்ப் நடந்துச்சுன்னா சொல்லணும். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவர்களும் நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த தகவல்களை மட்டும் கொண்டு கொஞ்சம் இந்த மாதிரி முகாம் இருக்குது, அதிக அளவு மக்களை வர வைக்கிறதுக்காக நீங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் நல்ல பேராக இருக்கும், ஊராட்சி மன்ற நல்ல தலைவருக்கும் பேராக இருக்கும். எங்களுக்கு பின்னாடி இந்த பெங்களூர் ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் ஆகி பெரிய இப்போ ஒரு நாளைக்கு 1000 2000 பேர் வர்ற மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு இந்த காலத்தில் நாங்கள் அந்த 4 வருஷத்தில் செஞ்சோம்ப்பா, அங்கே ஒரு ரோடை போட்டோம்ப்பா, அங்கே ஒரு இந்த பஸ் ஸ்டாப் தலைவர் எம்எல்ஏ சொல்லி வாங்கியிருக்காரு, இங்கே ஒரு பெரிய ரோடு 20-30 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இது எல்லாம் நாங்கள் செஞ்சோன்னு ஒரு பெருமையாக இருக்கும். எங்களை இட்டு ஒரு 1000 பேர் பயனடைஞ்சாங்கிறது எங்களுக்கும் ஒரு நன்றி கடனாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் மற்ற எல்லா வகையிலையும் நம்ம ஊராட்சி ஒன்றியத்தில் பெங்களூரும் சரி, அதே சமயத்தில் நம்மளோட மருத்துவர்களும் சரி, நம்மளோட செவிலியர்களும் சரி, எல்லாருமே சிறப்பாக செயல்படுறீங்க. அதில் நான் மாற்று கருத்தே இல்லை. மக்களுக்கு உங்களோட பயனை தெரியப்படுத்துங்கிறது, ஏன்னா அறியாத மக்களுக்கு அறியாது, எதுவும் தெரியாது அவங்களுக்கு. அவங்க உடனே ஒரு இதுனா தேவகோட்டையில் போய் 500 1000 செலவழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா இப்போ நீ உங்களுக்கே தெரியும், எங்கள் ஊர்லேயே ஏதோ ஒரு டாக்டர் வருவார், ஊசி போடுவார், 500 வாங்கிட்டு போயிடுவார். வேஸ்ட்டு. அது நீங்கள் என்ன சொன்னாலும் அது ஒரு சென்டிமெண்டலாக பண்ணுறீங்க, அதெல்லாம் வேஸ்ட். நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்டர், உங்கள் படித்தவங்க, எவ்வளோ செவிலியர்கள் இருக்காங்க, எவ்வளோ படிச்சுட்டு வந்து இங்கே இருக்காங்க, அவ்வளோ விட்டுவிட்டு நீங்கள் சும்மா ஒரு மெடிக்கல்காரரை கொண்டாந்து ஊசி போட்டிருக்காங்க. நம்ம யூனியனில் 2 பேர் ஊசி போட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்காங்க. வந்தால் 500 700 ரூபா வாங்குறாரு. அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு நம்ம மருத்துவம் ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம மருத்துவர்களும் நல்லா இருக்காங்க. இதை மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை பயன்படுத்தி எங்களை மாதிரி ஆளுகளுக்கு சிறப்பு செஞ்சு மாதிரி கேட்டுக்கொண்டு இந்த முகாமிற்கு உழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இப்போ புதிதாக நம்ம இது இருக்குது சார், என்ன என்ன வட்டார சுகாதாரம் வந்திருக்கா ஏற்கனவே நம்ம அவர் தான் இந்த இது இருக்கலாம். எனக்கு இந்த மருத்துவத்தில் இந்த அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அதை நம்ம பாராட்டணும். அதை அப்போத்தான் அடுத்தவங்களுக்கு செய்கிறதுக்கு என்ன வரும். முத்துவேல் சார் வந்து அந்த கண்ணங்குடியிலையும் சரி தான் சார், இந்த மாதிரி கீழே சகதியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அங்கே ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃபேவர் பிளாக் ஒதுக்கி விட்டோம். அதேமாரி இங்கேயும் கேட்பார். இங்கே வந்து சார் இந்த மாதிரி இந்த உள்ள எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணினோம்னா எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க டெல்லியிலேருந்து அப்படின்னு சொன்னால் தானே தெரியும். எதையுமே சொன்னால் தான்.